12 ராசி உள்ளவங்க ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு மனநிலையில் இருப்பாங்க. நம்ம இப்போ எந்த ராசி உள்ளவங்களை பார்க்க போகிறோம்னா துலாம் ராசி உள்ளவங்களை தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தாலும் இவங்கள பிரச்சனை இருக்க வாய்ப்பு கிடையாது. இவங்களுக்கு சொத்து பிரச்சனையோ இல்லாட்டினா மணமகளோ இல்லாட்டினா சில விஷயங்கள் கிடைக்காம இருந்தாலோ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. துலாம் ராசி உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக நல்ல விஷயம் கிடைக்கும். நீங்கள் போகக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சங்கட சக்தி அன்னைக்கு அவசிய பொருள் மாவு பொடி, மஞ்சள் பொடி, திரவியம் பொருட்கள் அனைத்துமே கொண்டு போய் இந்த விநாயகர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைத்துட்டு இந்த விநாயகருக்கு அவசிய பொருளை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அந்த விஷயம் நடைபெறும். இது சங்கட சக்திக்கு விநாயகருக்கு உயர்ந்த நாள். உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய இருந்ததுன்னா விநாயகருக்கு இந்த அவசிய பொருள் அனைத்துமே வாங்கி கொண்டு ஒரு நாள் பூஜைக்கு நீங்கள் ஏற்றிருந்து இதை செய்யுங்க. துலாம் ராசி உள்ளவங்களுக்கு 1008 பிரச்சனை இது வரைக்கும் இருந்தால் இந்த சங்கட சக்தியை ஒரு முறை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் இது வரைக்கும் கிடைக்காத அனைத்து விஷயமும் கிடைச்சிரும். உங்கள் ஜாதகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இவ்வளோ பிரச்சனை இருக்க வாய்ப்புகளே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் நிறைய இருக்கும். ஜாதகத்தில் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயங்களாக இருந்தாலும் இம்மள உங்கள் ஜாதகமே புதுசாக எழுதுன மாதிரி இந்த விநாயகர் பெருமான் செஞ்சு கொடுத்துருவாரு. பரிகாரம் என்னென்னா, இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்கள் மனநிலையை மாற்றி உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிழையை அத்தனையும் நீக்கி இந்த விநாயகர் பெருமான் தந்துடுவார். துலாம் ராசி உள்ளவங்க மறக்காமல் இந்த விநாயகரை பிடிச்சுக்கோங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.